நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ந்து போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜியான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக இன்றைக்கி ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு பாவகம் அதிக சுபத்துவம் அடையலாமா? பாவகம் அப்படிங்கிறது வீடுங்க. அதாவது ஒரு வீடு ப லக்னத்திலேருந்து பன்னிரெண்டு பாவகம் இருக்குது. அதில் எந்த பாவகம், எந்த வீடு அதிக சுபத்துவம் அடைகின்றதோ, அதிக சுபத்துவம்னா அதிகப்படியான ஒளி பொருந்திய கிரகங்கள் அந்த வீட்டில் அமர்வது. உதாரணத்திற்கு ஒரு கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கார். கும்ப லக்னத்தில் பிறந்திருக்காரு. அவருடைய நான்காம் வீடு இந்த இடம். நான்காம் வீடுங்கிறது வீடு, வண்டி, வாகனம், தாய், தாய் வழி உறவுகள், இது இது போன்ற அமைப்பெல்லாம் நான்காம் இடம். அப்போ இந்த இடத்துல வளபிறை சந்திரன் அப்படிங்கிற பௌர்ணமி சந்திரன், அதாவது வளபிறை நெருங்கி கொண்ட சந்திரனும் இதே இடத்துல குருவும் அமர்ந்திருக்கின்றார். இப்போ இந்த பாவகம் அதிகப்படியான சுபத்துவத்தை அடைகின்றது. அதிகப்படியான சுபத்துவம் அப்படிங்கிறது எப்படி நீங்கள் அந்த பாவகத்தில் எடுக்கணும்னா, அந்த பாவத்தில் அந்த கிரகங்களுடைய இருப்பை தான் நீங்கள் எடுக்கணும். அதாவது இரண்டு கிரகங்கள் அதில் அமர்ந்திருக்க பார்ப்பதை நீங்கள் எடுக்கக்கூடாது. இப்போ இந்த இடத்துல வளபிறை சந்திரன், பௌர்ணமி நோக்கி சொல்லக்கூடிய ஒரு ஏகாதசி சந்திரன் இங்கே இருக்கார், இங்கே குருவி இருக்கின்றார். அப்போ இந்த இந்த பாவகம் கடுமையான சுபத்துவம் அடைகிறது. ஒரு பாவகம் அதிகப்படியான சுபத்துவம் அடைந்தால் அந்த பாவகம் பாதிக்கப்படும், அதனுடைய உயிர்காரகத்துவம் பாதிக்கப்படும், அதனுடைய ஜடக்காரகத்துவம் பாதிக்கப்படும். உயிர்காரகத்துவம்னா தாயினுடைய அமைப்புங்கிறது சிறப்பில்லாத நிலைப்பாடு ஏற்படும். அதே போல இந்த அவருக்கு ஏற்படக்கூடிய வீடு, வண்டி, வாகனம் இது போன்ற விஷயங்கள்லையும் சிறப்பில்லாத நிலைப்பாட்டை ஏற்படுத்தும். அப்போ ஒரு பாவகம் அதிகப்படியான சுபத்துவம் அடைந்தால் அந்த பாவகம் கெடும். ஒருவேளை அந்த பாவகத்தில் குரு மட்டும் இருக்கின்றார், இங்கிருந்து வளபிறை சந்திரன் பார்க்கின்றார் அப்படின்னா அந்த பாவகம் கெடாது. ஒரு பாவகத்தில் அது அந்த அந்த கிரகம் அதிகப்படியான ஒரே இந்த இதே சந்திரனே தேய்பிறை சந்திரனாக இருக்கின்றார், இதே சந்திரனே அமாவாசை நெருங்கி கொண்ட சந்திரனாக இருக்கார், அப்போ இந்த பாவகம் பாதிக்கப்படாது. இதே சந்திரன் அமாவாசை முடிந்து ஒரு மூன்று நான்காம் நாள் சந்திரனாக இருக்கின்றார், அப்போது இந்த பாவகம் பாதிக்கப்படாது. இதே சந்திரன் வளபிறை நெருங்கி மிகவும் ரொம்ப நெருங்கிட்டு கூடிய சந்திரனாக இருந்து அந்த பாவகம் சுபத்துவமாக அடைந்து ஒருவேளை இந்த இந்த சந்திரன் குருவை இங்கிருந்து சனி பார்க்கின்றார், அல்லது இங்கிருந்து சனி பார்க்கின்றார், அல்லது இங்கிருந்து நான்காம் பார்வையில் செவ்வாய் பார்க்கின்றார், அல்லது இவருடைய சற்று டிகிரி அடிப்படையில் விலகி கேது இணைந்திருக்கின்றார், அல்லது ராகு இணைந்திருக்கின்றார், இது போன்ற அமைப்பு இருக்கு அப்படின்னா அப்ப அந்த பாவக சுபத்துவம் எடுபடாது, அங்க பாவக சுபத்துவம் நடக்காது. பாவகிரகம் டச்சு வாங்கிட்டாலே அந்த இடத்துல பாவக சுபத்துவம் கிடையாது. வெறுமனே இந்த சந்திரன் குரு மட்டும் இருந்து இப்போ இதனுடைய தசையின் நடைமுறையில் வரும்போது கண்டிப்பாக கடுமையான பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்பு வரும். அதனோட உயிர்காரத்துவம் கெடும், ஜடக்காரத்துவம் கெடும் அப்படிங்கிற அமைப்பு இங்கே வந்துருங்க. இதே வந்து குரு இருக்கின்றார், சுக்கிரன் இருக்கின்றார் அப்படின்னா ரெண்டு சுபகிரகம் இருக்குதுங்க இந்த இடத்துல. அப்போ குருவும் ஒளி பொருந்திய கிரகம் தான், சுக்கிரனும் ஒளி பொருந்திய கிரகம் தான். அப்போ இந்த பாவகம் பாதிக்கப்படுமா அப்படின்னா பாதிக்கப்படாது. இரண்டு வேறுபட்ட பாவ, அதாவது பகை கிரகங்கள், சுக்கிரனும் குருவும் பகை கிரகம். இரண்டு பகை கிரகங்கள் இணைவது என்பது அந்த பாவகத்தை மேம்படுத்தாது, அந்த பாவக சுபத்துவத்தை அதிகப்படுத்தாது. சுக்கிரனும் புதனும் இணைகிறாங்க, அது கூட ஏன்னா சுக்கிரன் தான் அங்கே கடுமையான ஒளி பொருந்திய கிரகம். புதனுடைய ஒளி என்பது சுக்கிரன் குருவுக்கு ஒப்பிடும்போது வெறும் ஒரு இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் தான் தனித்த புதனுடைய ஒளி. சுக்கிரன் புதன் இணைவு என்பது கேந்திராபி தோஷ அமைப்பில் மட்டும்தான் கடுமையான ப விளைவுகளை ஏற்படுத்த முடியும், மற்ற அமைப்பில் அது ஏற்படுத்தாது. சுக்கிரன் இங்கே உதாரணத்திற்கு கன்னி லக்னம், கன்னி லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல புதன் ஆட்சியாக இருக்கின்றார், அங்கே சுக்கிரன் இருக்கின்றார். ஒருவேளை அந்த சுக்கிரன் புதனை எந்த பாவகிரகமும் பார்க்கலங்கிற அமைப்பில் தான் நீங்கள் சுக்கிரன் புதனை கேந்திராபத்தி தோஷம் என்ற அடிப்படையில் நீங்கள் எடுக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து இவர் இருக்கார், புதன் இருக்காரு, இந்த இடத்துல சுக்கிரன் இருக்காரு, லக்னம் கன்னி லக்னமாக இருக்குன்னு வச்சுங்க. இப்போ இது ஒருவேளை சனியினுடைய பார்வை எந்த விதமான பாவத்தினுடைய பார்வை இல்லாமல் இருக்கும்போது இங்கே கடுமையான கேந்திராதிபத்திய தோஷம் விளையும். இதில் கேந்திராதிபத்திய தோஷம் அமைப்பில் இங்கே வரும். இதே புதன் சுக்கிரன் இங்கே இருக்காரு அப்படின்னா அங்கே பாவக சுபத்துவம் அதிகப்படுத்துச்சு அப்படின்னு நம்ம எடுக்கணுங்கிற அவசியம் இங்கே கிடையாதுங்க. அப்போ எந்த அடிப்படையில் மட்டும் நீங்கள் எடுக்கணும்? குரு பலபிரை சந்திரன் என்ற பௌர்ணமி சந்திரன், கன்னி லக்னம், ஏழாம் இடத்துல குரு இருக்காரு, சந்திரன் இருக்கின்றார். அப்போ இந்த பாவகம் கடுமையாக பாதிக்கப்படுது. இந்த பாவகம் என்ன பாவகம்? ஏழாம் பாவகம். மனைவி அமைவதில், மனைவி அமைந்தாலும் நிலைக்க முடியாத தன்மை, இது போன்ற விஷயங்களில் பிரச்சனை கொடுத்துருவார். இதுவே ஒருத்தர் பத்தாம் பாவகமாக இந்த இடத்துல இருக்கு, குரு இருக்கார், வளபிரை சந்திரன் பௌர்ணமி நோக்கி சொல்ற சந்திரனா இருக்கார், பத்தாம் பாவகம் தொழில் அமைவதில்லை, நிலையான தொழில் அமைவதில் போராட்டம், ஜீவனம் அமைவதில் போராட்டம், இது போன்ற விஷயங்களை, அதாவது எந்த பாவகமோ அந்த பாவக அதிகப்படியான சுபத்துவமாக இருக்கணும். இந்த சந்திரன் அதிகப்படியான சுபத்துவமாக இருந்து குருவும் சந்திரனும் மட்டும் இணைந்து அதை எந்த பாவகமும் பார்க்காம இருக்கும் பட்சத்தில் அந்த பாவகம் அதிக அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு என்ற அடிப்படையில் அந்த பாவகமானது பாதிக்கப்படும். அது எந்த லக்ன பாவகத்தோடு இருக்கு, ஜாதகர் மனக்குழப்பம் உடையவராக, எதிலும் தெளிவில்லாத முடிவு எடுக்கக்கூடியவராக, முன்னேறுவதில் கடுமையாக போராடக்கூடியவராக இருப்பார். ஆனால் என்ன அமைப்பில் வரும்? லக்னத்தில் குரு இருக்கின்றார், பௌர்ணமி சந்திரன் இருக்கின்றார். அப்போ இந்த ஜாதகம் நல்ல சிறப்பான ஜாதகம் என்று எடுத்து விட முடியுமா? எடுத்து விட முடியாது. குரு மட்டும் இருக்கின்றார், பௌர்ணமி சந்திரன் மட்டும் இருக்கின்றார், பரவாயில்ல. குருவும் இருக்கின்றார், சந்திரனும் இருக்கின்றார், லக்ன பாவகம் இங்கே பாதிக்கப்படுகின்றது. இரண்டாம் பாவகம் அப்போ அங்கே இருக்குன்னா தனம் குடும்ப வாக்குஸ்தானத்திலே. மூன்றாம் பாவகம் அதிகப்படியான சுபத்துவம் மூன்றாம் பாவத்தில், அதாவது உறவு ரீதியான விஷயங்களில், சகோதர ரீதியான விஷயங்களில் பிரச்சனை. நான்காம் இடம் தாய் தாய் வீடுகள். ஐந்தாம் இடம் பூர்வீகம். ஆறாம் இடம் அதிகப்படியான கடன் ரீதியான விஷயங்கள். ஏழாம் இடம் மனைவி ரீதியான விஷயங்களில். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தான அமைப்பில். ஒன்பதாம் இடம் தந்தையினுடைய அமைப்பில். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அது குறைபாட்டை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் வந்துடும். அது குரு ரெண்டு பேருமே இணைவது தான். இது பார்ப்பது அமைப்பில் இல்லை. பார்க்க ஒருவேளை குருச்சந்திரன் இணைந்து இந்த இடத்துல செவ்வாய் இருக்கின்றார், அப்படியே அந்த பாவகம் மாறிவிடுகிறது. பாவக சுபத்துவம் கிடையாது. குருச்சந்திரன் சனி இருக்கின்றார், கிடையாது. அப்போ அந்த இடத்துல ஒரு பாவகர்கள் டச் ஆயிட்டாலே இந்த பாவக சுபத்துவத்தை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வந்துருங்க. அப்போ இது இந்த அமைப்பு தான் நீங்கள் எடுக்கணும். ஒருவேளை இங்கே சுக்கிரன் இருக்கின்றார், இங்கிருந்து வ இங்கே இங்கிருந்து வந்து குரு பார்க்கின்றார், அப்போ இந்த பாவகம் வந்து சுபத்துவம் அடையுதா, அப்போ இந்த பாவகம் சுபத்துவம் அடைஞ்சிருதா அப்படின்னா அது கிடையாது. பாவக சுபத்துவம் என்னன்னா அதே நேரத்தில் குரு சுக்கிரன் இணைந்தா கூட பாவக சுபத்துவம் அதிகமாக கிடையாது. ஏன்னா இரண்டு வேறுபட்ட பகை கிரகங்கள் இணைவு, அந்த அமைப்பை நீங்கள் பார்க்கணும். அதாவது குரு இங்கே இருக்கின்றார், இங்கிருந்தே வளபிறை சந்திரன் பார்க்கின்றார், பௌர்ணமி சந்திரனை பார்க்கின்றார்னு வைங்க, பௌர்ணமி சந்திரனை இங்கே பார்க்கின்றார் அப்படின்னா இந்த பாவகம் அதிகப்படியான சுபத்துவம் அடைந்து விட்டதா அல்லது இந்த பாவகம் அதிகம்னா கிடையாது. அதாவது பார்வையின் அமைப்பில் நீங்கள் அதை எடுக்கக்கூடாது, இருப்பின் அமைப்பிலே அதை நீங்கள் எடுக்கணும். இருப்பின் அமைப்பில் இந்த இடத்துல சந்திரன் இருக்கின்றார் என்ற அமைப்பில் தான் அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் அந்த பாவகம் கடுமையாக பாதிக்கப்படும். ஒரு ஜாத கும்ப லக்னம், நான்காம் இடத்துல குரு சந்திரன் நினைவு, தாயினுடைய வழிகளை சிறப்பில்லை, தன்னுடைய வீடு வண்டி வாகனம் அமையுள்ள போராட்டம் எல்லாம். ஏன்னா கடுமையான பாவக சுபத்துவம், கடுமையாக பாவக சுபத்துவம் ஏற்படக்கூடாது, ஏதோ ஒரு ரூபத்தில் அது பங்கப்படணும். அப்படி இல்லைன்னா அந்த குரு சந்திரன் விலகி இருக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருக்கணும். ஒருவேளை பௌர்ணமியை கடந்து நான்காம் நாள் ஐந்தாம் நாள் சந்திரனாக இருந்தால் கூட பரவாயில்ல. அப்போ அந்த அமைப்பில் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த பாவகமானது பாதிக்கப்படாது. இதாங்க ஜாதகத்தில் ஒரு பாவகம் அதிகப்படியான சுபத்துவம் அடைந்தால் அந்த பாவகத்தினுடைய உயிர் ஜடக்காரத்துவம் கெடக்கூடிய அமைப்பு ஏற்படும் அப்படிங்கிறதாங்க இந்த பதிவினுடைய அமைப்பு. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்மளுடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறகு பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.